Om Sairam. என் அன்பு குழந்தையே, இருபத்தி நாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இதை நீ கேட்டுவிட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை தட்டிச் சென்று விடாதே. சில நேரங்களில் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கின்றாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறாய். ஏன்? ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு. வாழ்வில் வெற்றி உனதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, வருவது வரட்டும் போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி உனக்கு நிச்சயம்தான். உன் வாழ்க்கையில் மழை அடித்துக்கொண்டே இருக்கிறது. என்ன செய்வதென்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கிறாயா? ஒதுங்கக்கூட இடைவெளி இல்லை, என் கண்ணீர் வழிகின்றது என்று வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாய் வழியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகிறது. மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வது என்பது சவாலான செயல்தான். நேர்மறையில் வாழும்போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும். முன்னே உன் கால் சென்றால் நிழல்களாய் எதிர்மறை உன்னை பின்தொடரத்தான் செய்யும். அடுத்து எடுத்தும் அடியை தடுக்கத்தான். அதனால் உன் மனதில் ஒரு சோகம் என்ற நூலாம்படியை சேரவிடாதே. அது உன் மனதை முழுக்க தூசியாக்கிவிடும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து செல். உன் மனதிற்கு ஒரு நிம்மதியை நீயாக உருவாக்கிக்கொள். உயிரும் உடலும் கொடுத்த தாய் தந்தையரை நேசி, உன் வாழ்க்கை வசப்படும். ஆம் செல்லமே, இன்பமோ துன்பமோ சகித்து கொண்டு வாழ, ரசித்து வாழ. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கல்கள், தடைகள், நிர்பந்தங்கள் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன் மனதைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய் என் செல்லமே. இதோ உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு திசை மாறி செல்லாது. அதே போலவே தான் உன் லட்சியமும் ஒரே திசையில் ஒரே குறிக்கோளோடு தான் இருக்க வேண்டும். அதனை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள் உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த இரத்த ஓட்டத்தைப் போல. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. ஆம் செல்லமே, உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் என் செல்லமே. ஆம், உன்னில் எப்போதும் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நம்பிக்கை, உன் பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வையும் உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். ஆகவே உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும், உன் சண்டையில் என்மேல் நீ கொண்ட தாயின் உரிமையும் இருக்கிறது.
அடம் பிடிக்கும் போது நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும். உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு உள்ளது. இதற்கு உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன் என் செல்லமே. அதை தாண்டி கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே, நல்ல வழியில் மாற்றத்தான். ஆகவே மேலும் வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்து காலம் இப்போது தொடர்ந்து வந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாகத்தான் ஆகப் போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய்? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன் மனதைரியம் எத்தகையது? மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மாதான் நீ. உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்களின் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். அதற்காக தேடலில்தான் உனக்கு உன்னை உன்னை அனுமதித்தேன். உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிழல்கள் உன்னை ஆட்டினாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்தித்து வைத்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து நின்றாய். என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன். தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா? அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா? என்றைக்கும் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. எதற்கும் அஞ்ச வேண்டாம். ஆகவே மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய் என்பதை நான் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். ஆகவே நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு தான் நான் இருக்கிறேன். எதற்கும் பயப்பட வேண்டாம். தைரியமாக இரு. ஏனென்றால் இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டும் உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே தான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? ஆம் ஆம் செல்லமே, உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய், சரிதானே? ஆகவே உன் மனதில் இருப்பதை உன் சாயப்பா நன்கு அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல இப்போது நீ உணர்கிறாய் அல்லவா?
அதை என் செல்லப்பிள்ளையே, அனைத்தையும் உன் சாயப்பா நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான், இல்லை என்று நான் கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் உன் சாயப்பா நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள் என் செல்லமே. உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தனையை இது திடமான சிந்தனையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. ஆம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் உள்ள தீய பலன்கள் பனிபோல் உருகி கரைய வைத்து கொண்டிருக்கும் உன் என் லீலைகளை உணர்வாய். மேலும் உன்னை அரவணைக்க யாருமில்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன். ஆம் செல்லமே, நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், நீ எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை சரி செய்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. நீ வட்ட துன்பங்கள் போதும், நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரும். ஆம், உன் செவியில் அனைத்தும் நல்லதாகத்தான் கேட்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா நான் துணையாக நிற்பேன். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.